சென்னையில ஒரு மருத்துவர் மருத்துவமனையில குத்தப்படுகிறார். ராஜபாளையத்துல 2 காவலர்கள் கடுமையாக 7 நபர்களால் தாக்கப்படுகிறார். திருநெல்வேலியில ஒரு திரையரங்கின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுகிறது. திருச்சியில ஒரு இளைஞர் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்படுகிறார்னு சென்ற வாரம் முழுக்க பல்வேறு சம்பவங்களை பார்த்தோம். இதுல இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டது என்னவென்றால் தனுஷ் நயன்தாரா விவகாரம். இது எல்லாவற்றையும் பின்தள்ளிவிட்டு நயன்தாரா எழுதியது என்ன, தனுஷ் எழுதியது என்ன, அவங்களுக்குள்ள என்ன சண்டை, இதுதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக ஊடகங்களால் பேசப்பட்டது. இதையெல்லாம் தாண்டி நேற்றைய முன்தினம் அஇஅதிமுகவினுடைய கூட்டணி கட்சி நடத்திய ஒரு பேரணியில திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு இந்த நாட்டினுடைய மத்திய அரசாங்கம் தடை செய்த ஒரு அமைப்பை, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பை தடை செய்ததை, அந்த அமைப்பை புகழாரம் சூட்டி பேசியிருக்கிறார். SDPI என்கின்ற அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அந்த அமைப்பினுடைய ஆஃப் ஷூட்டாக இருக்கக்கூடிய SDPI அரசியல் கட்சி, அது அஇஅதிமுகவினுடைய கூட்டணி கட்சி. கடந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டது. இப்பொழுது திமுகவினுடைய சின்னத்துல போட்டியிட்ட பண்ருட்டி velmurugan என்பவர் இப்போது சட்டமன்ற உறுப்பினர். அந்த கூட்டத்துல இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குறித்து புகழாரம் சூட்டி பேசியிருக்கிறார். அதாவது அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பானது நம்முடைய இந்திய ராணுவத்திற்கு நிகரானது என்றும், CISF போன்று நம்முடைய மக்களை பாதுகாக்கிறது என்றெல்லாம் பேசி அந்த அமைப்பை ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக அமைப்பாக பேசியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அந்த அமைப்பினால இந்த பேரணி SDPI PFI இதனால ஏற்படுகிற பேரணியில ஏதேனும் நேர்ந்தால், இந்த இவர்களுடைய செயல்பாடுகள் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நான் பொறுப்பேற்கிறேன் என்று பேசியிருக்கிறார் velmurugan. SDPI PFI இந்த அமைப்புகள் தான் தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு படுகொலைகளுக்கு காரணம். ராமலிங்கம் ஆகட்டும், சசிகுமார் ஆகட்டும், ரெட்டி ஆகட்டும், பல்வேறு படுகொலைகள், பாடி சுரேஷ்ல இருந்து கோவையில இவர்கள் சொன்ன அந்த சிலிண்டர் வெடிப்பு, அந்த குண்டு வெடிப்பிலிருந்து எல்லாவற்றிலும் இந்த SDPI PFI சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். பண்ருட்டி velmurugan இந்த படுகொலைகளுக்கு, குண்டு வெடிப்புகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வாரா? மேலும் அவர் பேசும்போது சொல்கிறார், இந்த பேரணிக்கு அனுமதி கொடுக்கவில்லை, ஆனால் நான் முதலமைச்சர் அலுவலகத்திலும் பேசினேன், காவல்துறை உயரதிகாரியிடம் பேசினேன் என்று சொல்கிறார். இவர் சொல்லித்தான் அந்த அனுமதி கொடுக்கப்பட்டதா என்பதை முதல்வர் அலுவலகம் தெரிவிக்க வேண்டும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு அதுவும் பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு பேரணிக்கு அனுமதி கொடுக்கலாம். இங்கிருந்து ஹைதராபாத்துக்கு சென்று கைது செய்கிறார்கள் கஸ்தூரியை. கைது செய்யுங்க, தவறு செய்தால் கைது செய்யுங்க. ஆனால் தமிழ்நாட்டுல சென்னையில ஒருவர் இந்த நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பை ISIS உடன் தொடர்பு இருக்கிறது, சிமியினுடன் தொடர்புடைய இயக்கம் என்றெல்லாம் சொல்லி பல பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புடைய ஒரு பயங்கரவாத இயக்கத்தை ஆதரித்து திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால், அதுவும் அஇஅதிமுகவினுடைய கூட்டணி கட்சி மேடையில அப்படின்னு சொல்லும் பொழுது இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளிக்கிறது. திமுகவும் அதிமுகவும் இரண்டும் சேர்ந்து கொண்டு இப்படி ஒரு மோசமான சூழ்நிலைக்கு வித்திட்டு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா? இதுதான் கேள்வி. உடனடியாக அந்த கூட்டத்துல இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக, நம்முடைய தேசத்திற்கு எதிராக பேசியவர்களை பண்ருட்டி velmurugan MLA உட்பட அவர்களை கைது செய்ய வேண்டும், கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று உறுதியாக கேட்டுக்கொள்கிறேன். செய்வார்களா?